வச்சியம் என்ன பொறுத்தவர காவியம் என்னாலும் நீ தாண்டி என்னோட ராசாத்தி பொன்னாட்டம் நெஞ்சோடு வச்சனை காப்பாத்தி எங்கே நான் போனா என்ன எண்ணம் யாவும் இங்கேதான் உன் பேர பாடும் அங்கேதான் ச காத்தோடு போகாது என்னாலும் என் வாக்கு பொய்க்காது நான் ஏறிக்கிற மேலிருந்து எட்டு பாத்திருந்து ஏங்கி எங்கி காத்திருந்தே காணல்ல மணி ஏழு எட்டு ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் என்ன தோணல்ல என் பாட்டை கேட்டு தென் ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறை நான் உண்டான ஆசைகளை சொல்லாம பூட்டி வச்சு வச்சுக்குள்ளார வாடுறேன் இக்கரையில் நான் ஏறிக்கர மேலிருந்து எட்டு தேச பாத்தி இருந்து தேங்கி எங்கி காத்திருந்தேன் காணல்ல மணி ஏழு எட்டு டங்கி போன பின்னும் சோறு தண்ணி வேணும் எண்ணு தோ